ஹாய் கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இல்லைங்க, அதாவது டைட்டானிக் கப்பல் வந்து நம்ம திருப்பூருக்கே வந்துருச்சு. என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? டைட்டானிக் எக்ஸ்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் போட்டிருந்தாங்க. அப்படியே டைட்டானிக் கப்பலில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணால் எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. DJAmusement அப்படிங்கிறவங்க தான் இது பண்ணியிருந்தாங்க. வேறு லெவலில் இருந்ததுங்க. பாருங்கள், டைட்டானிக் கப்பலுக்குள்ளே நம்ம வந்தாச்சு. ஜாக் வந்துட்டாங்க. அது கூடவே என்னோட ஜாக்கும் என் கூட வந்தார். ஆக்சுவலாக திருச்செந்தூர் போகிறதுக்கு பஸ் வந்து புக் பண்ணலான்னு போயிருந்தோம். போன இடத்துல இந்த எக்ஸ்போவை பார்த்தோன்னே உள்ளே நுழைஞ்சாச்சு. அட்டகாசமாக இருந்ததுங்க. எல்லாருமே அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணாங்க. டைட்டானிக் கப்பலை நம்ம படத்தில் தான் பார்த்துருப்போம். ரியலாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்பவே சூப்பராக வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போவில் செய்து காமிச்சிருந்தாங்க. அருமையாக இருந்ததுங்க. பார்க்க பார்க்க வந்து பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அண்ட் அங்கே கொஞ்ச நேரம் இருக்கலாம் போல தான் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஃபீல் கிடச்சிது. இது ஒரு செட்டு மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லை. ஒரு டைட்டானிக் கப்பலுக்குள்ளே போனோம்னா எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது.
ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ்போக்குள்ளே போகலான்னொடனே நான் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆனால் உள்ளே போனோன்னே அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. ஜாக்கு கூட ஃபோட்டோ எடுக்க முடியலையேன்னு பார்த்துட்டு இருந்தார். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜாக்கு கூட நின்று வீடியோ ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டாங்க. சாரி, ரோஸ் கூட. எனக்கே கொஞ்ச நேரம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுங்க. அந்த பாட்டி கூடயும் பாட்டியை கூட விடலை பார்த்துக்குங்க. இந்த மாதிரி கலைஞர்களெல்லாம் கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணுங்க.
அவங்க கூடயும் நின்று வீடியோ எடுத்தாச்சு.
இதில் என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ராயிங் வரைகிற மாதிரி ஒரு சீனெல்லாம் வரும். அதையுமே வந்து இந்த எக்ஸ்போக்கில் வந்து எதனால வேணான்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் க்ரௌடுங்க.
காமிச்சிருந்தாங்க.
நம்ம வீடியோ எடுக்கிறதே கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் எடுத்தோம். இந்த மாதிரி ஒரு அழகான டைட்டானிக் கப்பலுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்ததுக்கு எங்கள் அத்தானுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
எல்லாரும் ஜாக்கு கூட ரோஸ் கூட தாங்க ஃபோட்டோ எடுத்தாங்க.
உள்ளே வந்து பாரு நல்லாயிருக்கும் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. அத்தானுக்கு வந்து எப்போவுமே அடுத்தவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் தாங்க ஆசை. ஆனால் மற்றவங்க வந்து அத்தானை, அதாவது அவரை வந்து புரிஞ்சுக்கிறதே இல்லை. நான் கண்டிப்பாக அவரை புரிஞ்சுக்கிட்டேங்க. ஜாக்கும் ரோஸும் வந்து கப்பலில் அந்த மாதிரி நிற்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கப்பலில் இருந்த கமாண்டர் முதற்கொண்டு எல்லாமே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஜே, அதாவது மியூசிக் வாசிப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைட்டானிக் எக்ஸ்போவில் வந்து அந்த தீமில் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைட்டானிக் கப்பல் வந்து கடலில் மூழ்கினது, அதையுமே வந்து சூப்பராக கொண்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க நேரில் போய் பார்க்குறப்போ. அப்பா அவன் பொண்ணு என்ன மாதிரி ஸ்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? உண்மையாகவே எக்ஸ்போ வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இதே மாதிரி லைஃப்பை எப்போவுமே என்ஜாய் பண்ணலாம். நம்ம லைஃபுங்க. குறை சொல்கிறதுக்கு, கிண்டல் பண்ணுறதுக்கு, கேலி பண்ணுறதுக்கெலாம் இருக்கும் கூட்டம். அதெல்லாம் தூக்கி போட்டு ஜாலியாக இருப்போம். நம்ம என்ன பண்ணாலும் பேசதாங்க செய்வாங்க. நம்ம நல்லா இருந்தாலும் பேசுவாங்க, நல்லா இல்லைனாலும் பேசுவாங்க. நம்ம அவங்களுக்கு செஞ்சாலும் பேசுவாங்க, செய்யலைனாலும் பேசுவாங்க. ஆக மொத்தம் அவங்களுக்கு பேச மட்டும்தான் தெரியும், குறை சொல்ல மட்டும்தான் தெரியும். சரிங்களா? அதை வந்து நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா நம்ம லைஃப்பை நம்ம வாழ முடியாது. முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம லைஃபுங்க, நம்ம இந்த லைஃப்பை, இந்த ஒரு லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாழணும், அவ்வளோதாங்க. நம்ம தலை சொன்ன மாதிரி கெத்தாக வாழ்ந்துட்டு சூப்பராக நமக்கு பிடிச்சதை செய்வோம், யாரையும் ஏமாற்ற வேணாம். நல்லதே செய்வோம், நல்லதே நினப்போம், நல்லதே நடக்கும். அந்த கடவுள் துணை இருக்காருங்க.
ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.